இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நவசக்தி அம்மனுக்கும் முப்பெரு சக்தியாக விளங்கும் அம்மனுக்கு ராகுகால பூஜை. நவ கிரகங்களில் நாலு கிரகங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறில் இடப்ப கிரகம் பெயர்ச்சி நடை கருணையால் துர்காதேவி துர்காதேவி அம்மனுடைய அருள் ஆசீர்வாதத்தால் மகாலட்சுமியினுடைய அனுகிரகத்தோடு சமயபுரத்து மாரியம்மன், அதர்வண காளி, அங்காள பரமேஸ்வரி. அம்மா, நான் ஒன்னே ஒன்று மட்டும் கேட்டுறம்மா கேட்குறம்மா. இந்த மக்களே அம்மா, என்ன அருமம்மா தாய், பக்தர்களுக்கும் சுவாமிகளுக்கும் சித்தர்களுக்கும் சில ரகசியம் தென்படாதது எனக்கு தென்படும். இந்த உலகம் தன்னுடைய உயிர் நாடி பத்ரகாளி அம்மன் தான். அம்மா அசைந்தால் உலகம் அசையும், அம்மா கோபப்பட்டால் உலகம் மறைந்துவிடும். முதல் முதல்ல இந்த உலகத்தில் ஆக்கும் சக்தியாக உருவெடுத்து உயிர் கொடுத்தவள் தான் பத்ரகாளி அம்மன். முதல் உயிர் எது என்றால் மீன். ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் வருடங்கள் எண்பத்தி ஆறாயிரம் வருடங்கள் தொடர்ச்சியாக மழை பெய்து இந்த உலகத்தில் எழுபது சதவீதம் கடலாக இருக்கிறது. அம்மன் திருவருளை பெறுவதற்காக இந்த ராகுகால பூஜை உனக்கு படைக்கிறேன் அம்மா. பகவானே, ஏனப்பா ஒரு விஷயத்தை உனக்கு பதிவு பண்றேன். உலகத்துல எல்லா கருவறை தான் இருக்குது, எல்லா கருவறையில சிவலிங்கம் இருக்குது, சிலைகள் இருக்கிறது, உற்சவ சக்திகள் இருக்கிறது. ஆறு கால பூஜை நடக்கிறது, ரெண்டு கால பூஜைகள் நடக்கிறது, ஒரு கால பூஜை நடக்கிறது. ஆனால் ஒரு இடத்தில் தான் சிவன் இருப்பார் இந்த உலகத்தில். அவர் மனதுக்கு எங்கு பிடிக்கிறதோ அந்த க்ஷண நேரம் யார் பலமான சித்தர், ஒழுக்கம், உண்மை, சத்தியம், தன்னை விளம்பரம் இல்லாமல் பணத்தை நோக்கி வாழாமல் இறைவன் திருவடி தொண்டே நினைக்கிறவர்கள் அழைத்து விட்டால் ஒரு க்ஷண நேரம் வந்துதான் நீங்கள் புஷ்பத்தால் ஆசீர்வாதம் பண்றீங்க, பழத்தால் ஆசீர்வாதம் பண்றீங்க. இங்கு என்ன நினைக்கிறோமோ அத்தனை வெற்றியாகும். பிரம்மாண்டமான உயர்வு நமக்கு கிடைக்கும்.